அது பக்கத்துலேயே நர்சரி இருக்குது. இங்கே எல்லாமே ஃபுல்லாகவே நர்சரி ஐட்டம் தான் வச்சுருக்காங்க. தென்னங்கன்று பாருங்க, ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரலாம். இது வந்து சாமந்தி, ரோஸு.
பர்ஸ்ல பேக் இங்க.
இது வந்து 3 செடி 200 ரூபாவாம்.
70 ரூபாயா?
3 எடுத்துக்கிட்டாக்க 200 ரூபா.
மஞ்சள். இவங்ககிட்டயும் க்ரோ பேக்கு, ரோஸு, அழகு செடிகள் எல்லாமே இருக்குது. இங்கெல்லாம் மர வகைகள், மாடி தோட்டத்துக்கு தேவையானது, விவசாய நிலத்துல வைக்கிற மாரி எல்லாமே இருக்கு. ஆ, என்னது?
ஃபோட்டோ எடுத்துக்கோ, ஏதாவது ஆர்டர் பண்ணணுன்னா பண்ணலாம்.
நான் எதுல போட்டோ எடுக்க, வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன்.
சரி, ரைட்டா.
அதான் பாருங்க, மிளகு செடி, மிளகோட இருக்கெல்லாம்.
அது சாமதியா வந்துருச்சா?
சாத்துக்குடி.
பகுதி ஆயிடுச்சா?
இதுதான் பாருங்க செம்மர கட்டையம், செம்மரம்.
10 வருஷத்துல மரம் ஆயிடும். 10 அடி உயரம் இருக்குது.
இந்தாண்ட வந்து நாட்டு இதுல நாற்றுலாம் விற்கிறாங்க. மிளகானது, கத்திரி நாத்து, சோளம். அக்கா, இந்த நாத்து எவ்வளவு? எவ்வளோப்பா அது? அக்கா, கத்திரி நாத்துல எவ்வளவு? 2 ரூபா.
2 ரூபாமா? ஆ வா. சோளம், மக்கா சோளம், சோளம்.
அதுல பாத்தீங்கன்னா மாத்திரை வடிவம், ஜெல் வடிவம், துருவல் வடிவு, லிக்விட் வடிவு, அதாவது திரவ வடிவு, திரள் வடிவு, பல வடிவங்கள் இருக்கு.
சொட்டு நீர் பாசனத்து மூலியமா வர்றது. இந்த மாரி அமைக்கலாம்னு சொல்லி போட்டு ஒரு டெமோ போட்டு வச்சிருக்காங்க.
அனைத்து உரங்களையும் இலகுவாக பயன்படுத்தலாம். இதன் பலன்களும் பெரிது.